கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்த மாற்றப்பட்டு மதுரை மாநகராட்சி ஆணையராக இருந்த தினேஷ்குமார் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்ற பின்னர் முதல் கூட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளை மாநகராட்சி மற்றும் நகராட்சியுடன் சேர்த்தல் மற்றும் பேரூராட்சியாக தரம் உயர்த்துதல் தொடர்பாக கருத்துக்கள் கேட்பதற்கான முதல் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடந்தது பல்வேறு அரசியல் கட்சியினர் தங்களது கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்துரைத்தனர் அப்போது பேசிய தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கே சின்ராஜ் கிருஷ்ணகிரி நகராட்சியுடன் கட்டிக்கானப்பள்ளி மட்டுமின்றி பயணப்பள்ளி வெங்கடாபுரம் அகசிப்பள்ளி ஊராட்சிகளையும் இணைக்க வேண்டும் மேலும் நகரை ஒட்டியுள்ள ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களை நகராட்சியுடன் இணைக்க வேண்டும் அதே அதேவேளையில் கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட தேவசமுத்திரம் உள்ளிட்ட கிராமங்களை இணைத்து புதிய ஊராட்சி உருவாக்க வேண்டும் நகரின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நகராட்சியை சுற்றிலும் உள்ள அனைத்து கிராமங்களையும் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் மேலும் அவர் பேசுகையில் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் ஆர்டிஓ அலுவலகம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அத்தியாவசிய தேவையான பொது மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களுக்கு செல்ல டோல்கேட் பெரும் சிரமமாக இருப்பதாகவும் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இதனை கருத்தில் கொண்டு சுங்கச்சாவடியை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கூறியதாவது உள்ளாட்சி அமைப்புகளை மாநகராட்சி மற்றும் நகராட்சியுடன் சேர்த்தல் மற்றும் பேரூராட்சியாக தரம் உயர்த்துதல் குறித்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டது கருத்துக்களை தெரிவிக்க ஆறு வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை மனுவாக அளிக்கும் பட்சத்தில் இதுகுறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் இக்கூட்டத்தில் டிஆர்ஓ சாதனைக்குரல் ஊரக வளர்ச்சித் திட்ட இயக்குநர் கவிதா ஹோசூர் துணை ஆட்சியர் பிரியங்கா உதவி இயக்குநர் மகாதேவன் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் நமக்ஷிவாயம் கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவர் பரிதா நவாப் தேமுதிக பொதுக்குழு உறுப்பினர் லட்சுமணன் ஒன்றிய துணை செயலாளர் பி சி குமார் தேமுதிக மேற்கு மாவட்ட பொருளாளர் தனபால் திமுக நகர செயலாளர் நவாப் தேசிய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சந்திரமோகன்

நகராட்சிய மிக பெயர் மகிழ்ச்சி அதே போல வைணப்பிள்ளி தேவசமுத்திரம் கருச்சிப்பள்ளி பிள்ளை இதெல்லாம் வந்து நகராட்சி ஒட்டி இருக்கிற பஞ்சாயத்து இதெல்லாம் வந்து நகராட்சியில் இனிச்சாக பொதுமக்களுக்கு கொஞ்சம் நல்லா காரணம் நகராட்சி எது ஊராட்சி எது என்று யாருமே குறிப்பிட்டது நகராட்சி நகராட்சி இருக்குது ஊராட்சி இது வந்து புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் இது வந்து நாங்கள் சொல்றது கருத்தில் எடுத்துக்கொண்டோம் நீங்க நேரடியா போய் அந்த நாங்கள் சொல்ற பஞ்சாயத்து புறம் ஆய்வு பண்ணி கண்டிப்பாக நகராட்சி இணைக்க வேண்டும் அதே போல டோல்கேட்டு தோல் மக்களுக்கு ஒரு பிரச்சனையாவே தோல்வேட் தாண்டிதான் மக்களுக்கு உடல் தெரியல கூட ஹாஸ்பிட்டலுக்கு அப்ப எவ்வளவு மக்கள் பொதுமக்கள் நகராட்சியில இந்த பகுதியில நான் மாவட்ட ஆட்சியாளர் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும் தோல் கட்டினாலும் பல பேர் பாதிக்கிறாங்க ஏன்னா வந்துருச்சு எஸ்டி ஆகிருச்சு கலெக்டர் எல்லாமே மக்களுக்கு ஒரு பிரச்சனை தோல் தாண்டி தான் வரணும் அதனால மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது அதே போல மாவட்டத்தில்